இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. ரெண்டு பெட்ரூம், ஹால், கிச்சன், பைக் பார்க்கிங்கோடு வந்துடும். கார் பார்க்கிங் கிடையாது. கார் நிப்பாட்டணும்னா வெளியே நிப்பாட்டிக்கலாம். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் தரப்படும். நீங்கள் டைரெக்டாக ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். எந்த ஒரு புரோக்கர் கமிஷனும் கிடையாது. வீடு ரெண்டு பெட்ரூம் வீடு. வாடகை ஏழாயிரம் ரூபா மட்டும்தான். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். வீட்டோட வாசல் வந்து தெற்கு பார்த்த வாசல். வீடு ஃபுல் அண்ட் ஃபுல் கபோர்டு ஒர்க்கோடு இருக்குது. ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட், ஒரு இந்தியன் டாய்லெட் இருக்குது. வீடு மெயின் ரோட்லேருந்து ஒரு இரநூறு மீட்ரு உள்ளே வரும். வீட்டோட லொக்கேஷன் வந்து மதுரை கோயில் பாப்பாக்குடிக்கு பக்கத்தில் இருக்குது. ஒரு மெயின் ரோட்லேருந்து ஒரு இரநூறு மீட்ரு கரெக்டாக உள்ளே வரும். பக்கத்தில் மகரிஷி ஸ்கூல் இருக்குது. யாருக்கு விருப்பம் இருக்கோ அந்த சரௌண்டிங்கில் தேவைப்படுதோ அவங்க மட்டும் கூப்பிடுங்க. வாசல் தெற்கு பார்த்த வாசல். கரண்ட்டு தண்ணி எல்லாமே தனித்தனியாக தான் கொடுத்துருக்காங்க செப்பரேட்டாக. அட்வான்ஸ் வந்து ஐம்பதாயிரரூவா வரும். ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட், ஒரு இந்தியன் டாய்லெட் இருக்குது. அப்படி இல்லைன்னா மெம்பர்ஷிப் ஆகிட்டு வாட்ஸ்அப்பில் வீடியோவோட லிங்க்கை எங்களுக்கு அனுப்பிச்சி விடுங்க. ஓனர் நம்பர் நாங்கள் உடனே உங்களுக்கு கொடுத்துருவோம். தேவைப்படுறவங்க தொடர்பு கொள்ளுங்கள்.